ரேபரேலியா வயநாடா குழப்பமாக உள்ளது என்கிறார் ராகுல். வயநாடு அல்லது ரேபரேலி தொகுதிகளில் எந்த தொகுதியில் எம்பியாக நீடிப்பது என்பதில் குழப்பம் உள்ளது என காங்கிரஸ் எம்பி ராகுல் கூறியுள்ளார். லோக்சபா தேர்தலில் ஊபி மாநிலம் ரேபரேலி மற்றும் கேரள மாநிலம் வயநாட்டில் வெற்றி பெற்றார். இரண்டில் ஒன்றை அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். இது குறித்து விரைவில் முடிவு அறிவிக்கப்படும் என காங்கிரஸ் கூறியுள்ளது. நேற்று ரேபரேலி சென்ற ராகுல் வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். இன்று கேரளா வந்த ராகுல் மலப்புரம் பகுதியில் நடந்த பேரணியில் பங்கேற்றார். தொடர்ந்து அங்கு நடந்த கூட்டத்தில் அவர் பேசியதாவது: நாட்டில் உள்ள ஒவ்வொரு வரலாறும் பாரம்பரியமும் நமது அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிறது. தங்களுக்கு என்ன வேண்டும் என்பது குறித்தும் இந்திய மக்களுக்கும் பிரதமர் உத்தரவிட முடியாது என்பதை கேரள, ஊபி உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களும் எடுத்துக்காட்டியுள்ளன. அரசியல் சாசனம் எங்களது குரல், அதனை தொடாதீர்கள் எனவும் பிரதமரிடம் மக்கள் தெரிவித்துள்ளனர். தேர்தலுக்கு முன்னர் அரசியல் சாசனத்தை கிழிப்போம் என பாஜகவினர் பிரச்சாரம் செய்தனர். ஆனால் தேர்தலுக்கு பின் அரசியல் சாசனத்தை பிரதமர் வணங்கினார். வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி நூலிழையில் வெற்றி பெற்றார். அங்கு அவர் தோற்கடிக்கப்பட்டிருப்பார். அயோத்தியில் பாஜக தோல்வி அடைந்துள்ளது. இதன் மூலம் வன்முறை மற்றும் வெறுப்புணர்வை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர். இவ்வாறு ராகுல் பேசினார். பிறகு வயநாட்டில் நடந்த கூட்டத்தில் ராகுல் பேசியதாவது: இரண்டாவது முறையாக என்னை வெற்றி பெற வைத்த வாக்காளர்களுக்கு நன்றி. அரசியல் சாசனத்தை பாதுகாக்கவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் நடந்தது. அன்பு மற்றும் பாசத்தால் வெறுப்புணர்வு தோற்கடிக்கப்பட்டது. அடக்கத்தால் ஆணவம் தோற்கடிக்கப்பட்டது. வயநாடு அல்லது ரேபரேலி தொகுதியில் எதில் எம்பியாக நீடிக்க வேண்டும் என்பதில் குழப்பம் உள்ளது. எந்த முடிவு எடுத்தாலும் இரு தொகுதி மக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இவ்வாறு ராகுல் பேசினார்.